திட்டம் இன்று சேனப்பநல்லூர் மற்றும் கலிங்கமுடையான்பட்டி ஊராட்சிகளை ஒருங்கிணைத்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை மாவட்ட தலைவர் அண்ணன் அவர்கள் தொடங்கி.
நம்மளுடைய கலிங்கமுடையான்பட்டி சேனப்ப ஊராட்சியிலே மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திட்டத்திற்கு வருகை தந்து தலைமை நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய வட்டாட்சியர் அவர்களே மற்றும் நம்ம பிடிஓ அவர்களே மற்றும் ஒன்றிய செயலர் அண்ணாதுரை அவர்களே, வீரபத்ரன் அவர்களே, மகாலிங்கம் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் சரண்யா மோகன்தாஸ் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரவி அவர்களே மற்றும் உள்ள கலந்து கொண்ட பத்திரிகை நண்பர்களே, பொதுமக்களே, இந்த திட்டத்தினால் பல்வேறு பயன்கள் நம்மளுடைய இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நேற்றைய நேற்று முன்தினம் முதல்வரே கலந்து கொண்டு திட்டத்திலே கலந்து கொண்டு மக்களிடம் விசாரித்திருக்கிறார்கள். உங்களுடைய குறைகள் முடிந்தளவு தீர்க்க வேண்டும், இன்றைய தீர்த்து கொடுக்கிறார்கள். இல்லை என்றால் ஓ நாற்பத்தஞ்சு நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பதில் கொடுப்பாங்க. என்ன காரணங்களால நிராகரிக்கப்படுகிறது நிராகரிக்கப்படுகிறது இல்லை ஆமோதிக்கப்படுகிறது. பெரும்பாலும் ஆமோதிக்கப்பட்டு திட்டங்கள் நிறைவேற்றி கொண்டு தான் இருக்கிறாங்க இன்ன வரைக்குமே. அதனால் உங்களுக்கு ஆரம்பத்தில் மிக பயனாக நடந்துகிட்டு இருக்கிறது. இந்த ஆட்சி நல்ல திட்டம். இது வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி நிறைய பேர் வந்து இதற்கு பயனடையுமாறு கேட்டுக்கொண்டு திட்ட முகாமை வட்டாட்சியர் அவர் துவக்குமாறு அன்போடு கேட்டு அவர் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழக அரசின் முன்னோடி திட்டங்களில் ஒன்றான இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது உங்களோட கிராமத்து கிராமத்துக்கே வந்து பொதுமக்களாகிய உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் உங்கள் வீடுகளுக்கே வந்து உங்கள் இங்கே என்னென்ன திட்டங்களுக்கு வந்து தீர்வு காணப்படும் அப்படின்ற விஷயங்களை சொல்லி உங்களுக்கு உங்களிடமிருந்து மனுக்களை இங்கேயே பெற்று அதை பதிவேற்றம் செய்து உங்களுக்கு உரிய பயன்கள் அனைத்தையுமே வந்து மிக விரைவில் வழங்குறதுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு திட்டம் இது. நமது மாவட்டத்திலையும் நமது வட்டத்திலையும் நமது ஆஹ், உள்ளாட்சி பிரதிநிதிகளோட ஆஹ், அவங்களோட கைடன்ஸும் நல்லபடியாக மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நல்ல அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் மிக அருமையாக நல்லா பிடிஓ பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் மக்கள் மக்கள் அனைவருமே வந்து இந்த திட்டத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு அனைத்து மக்களும் தங்களுடைய குறைகளை இங்கே வந்து தெரிவித்து நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி நமது அரசு அலுவலர்களும் அரசாங்கத்தோட திட்டங்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு சே சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை.
கையில் பிடிச்சதை அப்படியே எடுத்துங்க. அம்மா நில்லுமா, நில்லுமா, அங்க போடிங்க, பரவாயில்லைங்க. அப்படிங்க இங்கே பாருங்கம்மா அப்படியே.
மனு கையில வச்சிருக்கவங்க உட்கார்ந்துருந்தீங்கன்னா மனுவை கொண்டு வந்து டோக்கன் போட்டுட்டு.